ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். நம்ம ரேவதியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரா திருப்பியும் வந்து நம்ம ரேவதி கிட்ட வந்து வம்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, ரேவதி இதுக்கு மேலே நீ வந்து இந்த கார்த்தியை நீ எந்த விஷயத்துலையும் நினைக்கவே கூடாது, சரியா? உனக்கும் அவனுக்கும் எந்த உறவும் ஒட்டும் இல்லை, சரியா? இனிமேல் வந்து எந்த ட்ராமாவும் உன்னோட விஷயத்தில் வேலைக்கே ஆகாது. இனிமேல் நானும் அக்காவும் எதை பற்றியும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், சரியா? அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி கிட்ட வந்து நம்ம சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரேவதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் யார் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிறதுக்கு, உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது அப்படின்னு சொல்லும் போது நம்ம க சந்திரகலா பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஆடி போயிடுறாங்க. அக்கா பாருக்கா, இவ என்னெல்லாம் சொல்கிறா, என்னை பார்த்து இப்படிலாம் சொல்கிறா, நீ அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது நம்ம சந்திரகலாவை பார்த்து நம்ம ரேவதி சொல்கிறாங்க, முதல்ல எங்கள் அப்பா அம்மாவுக்கே நான் வந்து அந்த உரிமையை கொடுக்கல, என் புருஷனுக்கும் எனக்கும் இருக்கிற இது நாங்கள் எப்போ ஒன்றா சேர்ந்துப்போம். ஊர் வந்து நீங்கள் அறுத்து விட்டீங்கன்னா ஊருக்கு முன்னாடி அப்போ அதெல்லாம் வந்து இதுவாகிடுமா? அதெல்லாம் கிடையாது. எங்களோட ரெண்டு பேர் மனசும் ஒத்துப்பட்டு இருக்குது. அதனால் உங்களால் யார் நினச்சாலும் அதை பிரிக்கவே முடியாது. நான் கூடிய சீக்கிரத்தில் என்னோட புருஷன் கூட நான் வாழ்ந்து காட்டுறேனா இல்லையான்னு பாருங்கள். உங்களோட நீங்கள் செஞ்ச வேலைகள்லாம் யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்களா கத்தி எடுத்து குத்திப்பீங்க, உடனே என் புருஷன் தான் குத்தனான்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா கிட்ட ட்ராமா ஆடுவீங்க. அதை உங்கள் அக்கா வேணா நம்பலாம், நான் ஒன்றும் நம்ப தயாராக இல்லை, சரியா? உங்களை பற்றி எனக்கு தெரியும், நீங்கள் எப்படியாப்பட்டவங்க, ஏ என்னென்ன வேலை செய்வீங்க, உங்களோட வாழ்க்கைக்காக யாரை வேணால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும். அது எங்கள் அம்மாவுக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம், சரிங்களா? என்னை வாயை கிளறுனீங்கன்னா உங்களை பற்றியான உண்மையை எல்லாத்தையும் நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது வரும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி வந்து நம்ம சந்திரகலாவை பார்த்து ரொம்பவே அதிரடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்போ அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க ரேவதியை பார்த்து, ரேவதி நீ இப்போதைக்கு எதுவும் டென்ஷன் ஆகாத, சரியா? நீ போயிட்டு இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்க, நீ போய் ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி நம்ம ரேவதியை அனுப்பி வச்சுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சந்திரா, என்னக்கா நீ அவள் இவ்வளோ தூரம் பேசுகிறா, நீ என்னை வந்து நீ எதுவுமே கேட்காம இருக்க, நான் அவளை வளர்த்தவன் கூட அந்த மரியாதையே இல்லாமல் என்கிட்ட இந்த மாதிரி பேசுகிறா, இதெல்லாம் பார்த்துட்டு நீ சும்மா இருக்க, உன் பொண்ணுன்றதுனால நீ வந்து அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அவள் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கா, இப்போ போய் அவளை நம்ம டென்ஷன் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் பொறுமையாக விடு, நீயும் அவசரப்பட்டு அவகிட்ட போய் எதையும் பேசி தொலைக்காத, சரியா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கார்த்தியை நம்ம மறக்க வைக்கலாம். இந்த அளவுக்கு அவள் பேசுகிறான்னா அவள் எந்த எக்ஸ் எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவா, அதனால நீ ஏதாவது பண்ணி குழப்பி விட்டுறாத அப்படின்னு சொல்லும் போது சந்திரகலாவும் சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க.
அப் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சந்திரகலா நம்ம ரேவதி மேலே ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து எதிர்த்து பேசுனதுனால அவங்களால அதை தாங்க முடியாமல் ரொம்பவே வந்து கடுப்பாக இருக்காங்க. அதே சமயம் நம்ம சந்திரகலா யோசிப்பாங்க, நம்ம ரேவதியை கார்த்திகிட்ட இருந்து முழுமையாக பிரிக்கணும்னா இவளுக்கான ஏற்பாடை நம்ம பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக இவளுக்கு அடுத்த கல்யாணத்துக்கான ஏற்பாடை நம்ம அக்கா கிட்ட சொல்லி எப்படியாவது எதனா பண்ணி அதை சம்மதிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்க வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போயிட்டு காளியம்மாவை போய் பார்க்க போகிறாங்க. ஸ்டேஷனில் பார்த்த உடனே காளியம்மா சொல்கிறாங்க, அந்த செங்கல் சூளையை நீ எப்படியாவது வாங்கிடு சந்திரா, இந்த வாய்ப்பை நீ விட்டுறவே கூடாது, அந்த கார்த்தி பையனுக்கு மட்டும் நீ விட்டு கொடுத்துடவே கூடாது, இது நம்ம மான சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காளியம்மா சொல்லும் போது, கண்டிப்பாக அத்தை நான் எப்படியாவது வாங்கி என்னோட புருஷன் பேரில் நான் எழுதி வச்சு அதை நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம சிவனாண்டிக்கிட்டையும் போய் சொல்கிறாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது சிவனாண்டியே சொல்கிறாங்க, பத்திரமா இரு சந்திரா, நீ கண்டிப்பாக அதை வாங்கிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து செங்கல் சூளையை விற்கிறதுக்காக சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா எல்லா ஆட்களையும் ஏற்பாடு பண்ணி ஒரு பத்து பேர்கிட்ட ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாரையும் வந்து காளியம்மா சொல்லியிருப்பாங்க, யாரையும் விலை கேட்க வேணாம் சொல்லு, அமைதியாக மட்டும் இருக்க சொல்லு, ஏலத்தை மட்டும் பார்க்க சொல்லு அப்படின்வாங்க. அங்கே இருக்கிறவங்களும் அதே மாதிரி நம்ம சந்திரகலா ஏற்பாடு பண்ண மாதிரி ஒரு பக்கம் அவங்க வந்திருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி கோபால்ன்றவரை வந்து அனுப்பி வச்சுருப்பாங்க. அவருமே அந்த செங்கல் சூளைக்கு வந்துடுறாங்க ஏலம் பேசுறதுக்காக. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து நம்ம சந்திரகலாவுக்கு நம்ம கார்த்தி எங்கேயாவது இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டு வருது. அவங்க வேற யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் தான் நம்ம சந்திரகலாவுக்கு டவுட் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த நேரத்தில் ஒரு திட்டத்தை போடுறாங்க. நம்ம இளையராஜாவை அந்த இடத்துல இறக்குறாங்க. ஏன்னா இளையராஜா வந்தால் ஏதாவது பேசி டைவர்ட் பண்ணுவாங்க, அப்போ தான் வந்து நம்ம எப்படியாவது வேற ஆள் மூலயமா அந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அந்த திட்டத்தை போட்டு இளையராஜாவை உள்ளே அனுப்புவாங்க. ஆனால் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியும் நம்ம சந்திரகலாவும் இளையராஜாவும் உள்ளவே விட மாட்டாங்க. இல்லை நான் சும்மா ஏலத்தை பார்க்க தான் வந்தேன், நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இளையராஜா அது உள்ளே வந்து அவங்கள டைவர்ட் மேலே டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம டைவர்ட் பண்ண உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொரு ஆள் வந்து அந்த இதுவை வந்து சூளையை வந்து கேட்பாங்க. ஒரு கோடிக்கு கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லா அக்ரிமெண்ட்லேயும் வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கையெழுத்து போட்டுருவாங்க. அப்போ அந்த கோபால் என்றவர் சொல்லுவார், அந்த இடத்த ஒப்படைக்கும் போது இருங்க இருங்க எங்களோட ஓனர் வருவார், அவர்கிட்டயே நீங்கள் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம கார்த்தி அந்த நேரத்தில் என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்த நம்ம சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் ஒரே வந்து பதட்டமாயிடுறாங்க. என்னடி இவன் வந்திருக்கான் அப்படின்னும் போது அந்த கோபால் கிட்ட கேட்குறாங்க, இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு கேட்கும்போது, மேடம் அவர் தான் இந்த இதுக்கே ஓனர், அவர் தான் எங்களோட சார் பாஸே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த இடத்துல ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா இது, நம்ம யார்கிட்ட இருந்து அதை மீட்டு வெளி இடத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சோமா, அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. நம்ம வாங்கி நம்ம புருஷனுக்கு இந்த இடத்த கொடுக்கலான்னு பார்த்தா இவன் என்னன்னா இவன் ஆட்டம் ஓவராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக அந்த இடத்துல நிற்கிறாங்க.
அப்போ இவனுக்கான அந்த இடத்த கொடுத்தேன், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துல வாக்குவாதம் பண்ணுறாங்க. அங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் எழுதி கொடுத்தது எழுதி கொடுத்தது தான் சரிங்களா, இதுக்கு மேலே நீங்கள் எதுவும் மாற்றவும் முடியாது, இது பண்ணவும் முடியாது, அதனால் ஒழுங்கு மரியாதை அந்த பணத்தை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா பிரச்சனை தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லும் போது நம்ம சாமுண்டீஸ்வரியால் எதுவுமே பண்ண முடியல. அதனால் சாமுண்டீஸ்வரியும் வேறு வழி இல்லாமல் கார்த்திகிட்டேயே ஒப்படைச்சிடுறாங்க அந்த இதுவை. அப்போ கார்த்தியை பார்த்து சொல்கிறாங்க, என்ன டிரைவர், நீ வந்து என்னை பழி வாங்கணுன்றதுக்காக என்னோட செங்கல் சூளையை நீயே வாங்கிட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை பார்த்து நம்ம சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எல்லாமே ஒரு நல்லதுக்காக தான் அத்தை வாங்கினேன், இது நான் வாங்கலைன்னா வேற ஒருத்தவங்க கைக்கு போயிருக்கும், அது உங்களுக்கு தெரியாது, ஒரு நேரம் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும், அப்போ நீங்கள் என்னை புரிஞ்சுப்பீங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் அந்த டென்ஷனோட வீட்டுக்கு வராங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. வந்ததுக்கப்புறம் ராஜராஜன், என்னம்மா செங்கல் சூளையை வித்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, என்ன நக்கலா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் வந்திருக்காதே அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா சொல்கிற அப்படின்னும் போது, ஆமாம் இந்த மாதிரி வந்து இந்த டிரைவர் பையன் தான் இந்த இடத்த வாங்கியிருக்கான்னு சொல்லும் போது நம்ம ராஜராஜனுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. நம்ம நினச்ச மாதிரியே அது வேற ஒருத்தவங்க கைக்கு போல, நம்ம மாப்பிள்ளை தான் அதை வாங்கியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இதை நினச்சி நம்ம ரேவதியும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ராஜாக்கு அந்த எங்கே சொல்ல போச்சா, அப்போ எல்லா ஸ்டாஃபும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சந்திரகலா நம்ம ரேவதி சந்தோஷப்படுறத பார்க்குறாங்க. இந்த சந்தோஷத்தெல்லாம் உனக்கு கொஞ்ச நாளைக்கு தான், இதுக்கு மேலே அந்த சந்தோஷமே உனக்கு இருக்கவே இருக்காது, சந்தோஷப்பட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரியை நம்ம சந்திரகலா ரேவதிக்கு எதிராக தான் திருப்புவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரேவதியை அவங்க பிரிச்சுட்டாங்க. இப்போ அடுத்த கட்டம் என்னன்னா நம்ம ரேவதிக்கு அடுத்தது மேரேஜ் பண்ணுறதுக்காக அடுத்த திட்டத்தை அப்படி தான் இவங்க வந்து போட போகிறாங்க. ஏன்னா வந்து இப்போ ராஜா கிட்ட இருந்து இவ வந்து பிரிய மாட்டா, இல்லைன்னா இவளை இப்படியே வச்சுருந்தா வேலைக்காகாது, இவளை முழுசாக வந்து அவன்கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னா இவளை வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா மட்டும்தான் பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா அவங்க மனசில் நினச்சிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம் அந்த எபிசோடு எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட கமெண்ட்களை என்னோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.